யாக்கோபின் எல்லா பிள்ளைகளும் சிறு வயதில் ஒன்று சேர்ந்து ஆடி பாடி விளையாடி இருப்பார்கள். ஆனால் இவர்கள் பெரியவர்கள் ஆனபோது யோசேப்பு கண்ட சொப்பனத்தினால் இவனுடைய சகோதரர்கள் யோசேப்பை வெறுக்க ஆரம்பித்து கொன்று போட வேண்டும் என்ற நிலைமைக்கு வந்து விடுகிறார்கள். முதலில் அவர்கள் யோசேப்பை ஒரு குழியில் தள்ளி பின்பு இஸ்மவேலரிடம் விற்றுவிட யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிறான். அந்த இடத்திலே செய்யாத பாலியல் குற்றத்துக்காக சிறையில் அடைக்கப்படுகிறான். ஆனாலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லும் தாலந்தை கொடுத்திருந்தார். ராஜாவின் ஒரு சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லும்படியாக சிறையிலிருந்து யோசேப்பு பார்வோன் ராஜாவின் முன் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறான். யோசேப்பு பார்வோனின் சொப்பனத்தை கேட்டு எகிப்து தேசமெங்கும் பரிபூர்ண விளைச்சல் உண்டாகும் 7 வருஷம் வரும், பின்பு 7 வருஷம் பஞ்ச காலம் வரும், அதுவே உம்முடைய சொப்பனத்தின் அர்த்தம் என்று சொல்ல பஞ்ச காலத்தில் தேசம் அழிந்து போகாதபடி பார்வோன் ராஜா அவனையே எகிப்தின் அதிகாரியாக்கினான். தேசத்தில் 7 வருஷம் பஞ்சம் வருகிறது. எகிப்தில் தானியம் இருப்பதை அறிந்து யோசேப்பின் சகோதரர்கள் எகிப்துக்கு தானியம் வாங்க வருகிறார்கள். அவர்கள் யோசேப்பை தன் சகோதரர் என்று அறியாமல் யாரை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அவனையே இப்போது பணிந்து கொள்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் அழிந்து போக வேண்டும் என்று உங்களுக்கு எதிராக காரியம் செய்தவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் உங்களுக்கு முன்பாக வந்து உங்களையே பணிந்து கொள்வார்கள். நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயம் இது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நடந்தே தீரும். யோசேப்பின் உபத்திரவம் அவனை எகிப்தின் அதிகாரியாக்கி பஞ்ச காலத்தில் அவனுடைய குடும்பங்களை காத்தது மற்றும் எகிப்தின் குடும்பங்களையும் காத்தது. காரணம், பஞ்சம் வருவதற்கு முன்பாக கர்த்தர் யோசேப்போடு இருந்து 7 வருட பரிபூர்ண விளைச்சலில் பஞ்ச காலத்திற்கு தேவையான தானியங்களை எல்லாம் சேகரித்து வைக்கும்படி செய்து, சேகரித்து வைத்திருந்த தானியங்களை பஞ்ச காலத்தில் மக்களுக்கு விநியோகம் செய்து தேசத்தை அழிவிலிருந்து காத்தான். பிரியமானவர்களே, உங்களுக்கு வருகிற உபத்திரவம் சில சமயம் மற்றவர்களை உயிர் பிழைக்க வைக்கும். அதன் மூலமாக நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.